அதாவது நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்குறீங்க நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கும் இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்கு தாய்மான ஒரு திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து

இன்னைக்கு தமிழகத்திலே கல்விக்கு எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தும் மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் ஏழை குடும்பத்தில் பிறந்த அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமா திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்த காரணத்தால இன்னைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்னைக்கு அரசு பள்ளிகள் மூடப்பட்டது வேதனை அய் நரசுதல் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிராக்கி அது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி வந்தவங்களுக்கு சட்டளங்க அடிយோடு சீர்கெட்டுட்டு தெற நான் எல்லா பொதுக்கூட்டத்தலயே பேசி வர்றேன் ஏண்டாக்கி ஒரு பத்திரிகையில ஊடகத்தலயும் தங்கை என்ன நிலவரம் வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட அனுமதிக்கிறது அதனால தான் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் அச்சமில்லாத இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்ல இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு

நன்றாக இருக்குமா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார் எல்லா திட்டத்தையும் தான் இருக்கிறார் அவர் தொடங்கின திட்டம் எதுவும் நல்லதாக இருக்குது திட்டத்தை போது நல்லா தான் இருக்குது ஆனால் நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும் அப்போ தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டணும் சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டுருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்பில் கிடக்கு அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சியெல்லாம் அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பதான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம் திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்ஸஸ் ஆனாதான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொண்டார் திருப்பத்தூர் மாவட்டத்தில் திட்டமிட்டு ஒரு சர்வாதிகார போக்க இன்றைக்கு எல்லா நாடுகளும் சரிசமமாக வரி அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டா தான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறார் ஒவ்வொரு நாட்டிலேயே பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் வேற்றுமை இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரி விதித்து ஒரு நாட்டை அறிவுப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அதிகமாக இந்த ஆட்டில கலந்து நீதிமன்றம் இன்றைக்கு திமுக அரசுக்கு ஒரு சம்மதி அறியை இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்த ஆலோசனை கூட்டம் பேசப்படுகிறது இன்று நகரத்திலிருந்து வெளியேறும் நீரை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை குளங்களை விட வேண்டும் என்பதுதான் அதிமுக அரசுடைய திட்டம் அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தி அதே போல எல்லா நகரத்தில் இருக்கும் வெளியேறின்ற கழிவுகளை சுத்தம் பண்ணாதான் அந்த

அதே மாதிரி நம்ம மைத்திரையின் படி சேர்த்து ஆக இப்படிப்பட்டவர்கள் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்குமா அவரை கேளுங்க எங்களை கேக்குறீங்க இதெல்லாம் தேர்தல் நேரத்தில்